நெல்லிக்குப்பத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மத்திய மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் அறிஞர் அண்ணா அவர்களின் 116வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நெல்லிக்குப்பம் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பூக்கடை சக்திவேல் தலைமை தாங்கினார். நெல்லிக்குப்பம் நகர துணை செயலாளர் ஷேக் ஹுசைன் என்கிற ரோஜாபாய், குறிஞ்சிப்பாடி ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் வரவேற்றனர். கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் மாவட்ட இளைஞரணி செயலாளர் அன்பு திராவிடன், கழக பேச்சாளர் கோவிந்தன் சிறப்புரை ஆற்றினார்கள். இந்த கூட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் மோகன்குமார், மாநில மகளிர் அணி பொருளாளர் வாசுகி, மாவட்ட பொருளாளர் தமிழ்மணி, மாவட்ட துணை செயலாளர் ஜெயகாந்தன் மற்றும் நெய்வேலி நிர்வாகிகள், பண்ருட்டி நிர்வாகிகள், நெல்லிக்குப்பம் நகர நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் நெல்லிக்குப்பம் நகர பொருளாளர் நாகராஜன் நன்றி உரை கூறினார்.